சமூகம் டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். அந்த வகையில் இஸ்ரேலிடம் போரை நிரந்தரமாக நிறுத்துவது குறித்து தெளிவான நிலைப்பாடு இல்லாவிட்டால் கைதிகள் பரிமாற்றம் தொடர்பாக இஸ்ரேலுடன் எந்த ஒப்பந்தத்தையும் முடிக்க மாட்டோம் என ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் மத்தியஸ்தர்கள் இஸ்ரேல் மற்றும் ஹமாசுடன் தொடர்புகளை பேணுவதாகவும் விரைவில் இரு தரப்பினரும் சந்திக்க கூடும் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவும் தமக்கிடையே ஒரு முழு அளவிலான போருக்கு நெருக்கமாக நகர்ந்து வருகின்றதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இறுதியாக ஐரோப்பிய யூனியனில் அங்கம் வகிக்கும் இன்னொரு நாடு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து அதிகாரம் வழங்கியிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் அடக்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமையப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படி என்று சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நான்கு ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். ஹமாஸ் தலைவர் ஒசாமா ஹம்தான் செவ்வாயன்று கூறுகையில், போரை நிரந்தரமாக நிறுத்துவதற்கும் காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் விலகுவதற்கும் டெல் அவிவில் இருந்து ஒரு தெளிவான நிலைப்பாடு இல்லாவிட்டால் கைதிகள் பரிமாற்றம் தொடர்பாக இஸ்ரேலுடன் எந்த ஒப்பந்தத்தையும் முடிக்க மாட்டோம் என்று மத்தியஸ்தர்களுக்கு தெரிவித்துள்ளார். லெபனான் தலைநகரான பெய்ரூட்டில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது ஹம்தான் இதை கூறினார். இதன்போது அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் ஒப்பந்தத்தை பற்றி பேசினார். அதில் காசாவில் போர் நிறுத்தம், கைதிகளின் விடுதலை ஆகியவற்றை உள்ளடக்கிய மூன்று கட்ட முன்மொழிவை இஸ்ரேல் சமர்ப்பித்தது குறித்தும் பேசியிருக்கிறார். பைடன் கூறியது போல் இஸ்ரேல் ஒரு புதிய திட்டத்தை முன்வைக்கவில்லை என்று ஹம்தான் கூறினார். மாறாக எகிப்திய மற்றும் கட்டாரி ஊடகங்களின் முன்மொழிவுக்கு ஒரு ஆட்சேபனை போன்ற ஒப்பந்தமே கிடைக்கப்பெற்றுள்ளது. பைடனின் சமீபத்திய உரையை தொடர்ந்து ஹமாஸ் வெள்ளிக்கிழமை ஒரு அறிக்கையில் நிரந்தர போர் நிறுத்தம், காசாவில் முழுமையாக விலகுவது, புனரமைப்பு, இடம்பெயர்ந்தோர் திரும்புவது, தீவிரமான கைதி பரிமாற்ற ஒப்பந்தத்தை முடித்தல் மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்கலை தீவிரப்படுத்தல் ஆகியவற்றின் அடிப்படையில் எந்த ஒரு திட்டத்தையும் சாதகமாக கையாளும் என்று அறிவித்திருந்தது. அமெரிக்க ஜனாதிபதி தனது உரையில் இரு கட்சிகளும் ஒப்புக்கொள்ளும் வரை பேச்சுவார்த்தைகள் காலவரையின்றி தொடரும் என்று மத்தியஸ்தர்கள் உத்தரவாதம் அளிக்கின்றார்கள் என்று ஹம்தான் கூறினார். ஹமாஸ் தலைவர் இது ஆக்கிரமிப்பு தனது கைதிகளை மீண்டும் பெறும் ஒரு கட்டத்தை மட்டுமே விரும்புகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது. பின்னர் அதன் ஆக்கிரமிப்பு மற்றும் எங்கள் மக்களுக்கு எதிரான போரை மீண்டும் தொடங்குகிறது. ஆக்கிரமிப்பு ஒரு போர் நிறுத்தத்தை விரும்பவில்லை, முடிவுகளை அடைய விரும்பவில்லை. பிடன் மூலம் இஸ்ரேல் முன்வைத்ததை தொடர்பாக தனது இயக்கம் மத்தியஸ்தர்களுக்கு தனது நிலைப்பாட்டை தெரிவித்ததாக ஹம்தான் சுட்டிக்காட்டியிருந்தார். தனது இயக்கத்தின் நிலைப்பாடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலிருந்து தனது நிரந்தர போர் நிறுத்தமாகும். காசாவில் விரிவான விலகலுக்கு தயாராவதற்கு ஒரு தெளிவான நிலைப்பாடு இல்லாவிட்டால் நாங்கள் ஒப்பந்தத்திற்கு சம்மதிக்க மாட்டோம் என்றும் அவர் விளக்கியிருந்தார். இதனைத் தொடர்ந்து கட்டார் வெளியுறவு அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் மஜித் அல் அன்சாரி நேற்றைய தினம் காசாவில் போர் நிறுத்தத்திற்கு வழிவகுக்கும் ஒரு உடன்பாட்டை எட்டுவது தொடர்பாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸிற்கிடையே தொடர்புகள் தொடர்கின்றதாக அறிவித்திருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் உரையில் உள்ள கொள்கைகள் அனைத்து தரப்பினரின் கோரிக்கைகளையும் பிரதிபலிக்கின்றன. மேலும் இந்த திட்டம் நிரந்தர போர் நிறுத்தம் மற்றும் போருக்கு முடிவுக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பை வழங்குகிறது என்று அவர் மேலும் கூறியிருந்தார். அல் அன்சாரி கூறுகையில், முன்னர் முன்வைக்கப்பட்ட யோசனைகள் மற்றும் முன்மொழிவுகளிலும் காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்த முன்மொழிவுகளிலும் பெரும் ஒற்றுமை உள்ளது. இருப்பினும் முக்கிய பேச்சுவார்த்தையாளர்களுக்கு இடையிலான நேரடி சந்திப்புகள் இன்னும் தொடங்கவில்லை என்று அல் அன்சாரி குறிப்பிட்டிருந்தார். இந்த திட்டங்களுக்கு இஸ்ரேலிய மற்றும் பாலஸ்தீனிய கட்சிகளின் பதில்களுக்காக காத்திருக்கிறார். கட்டார் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் தனது வாராந்திர பத்திரிகையாளர் சந்திப்பில் மேசையில் பல யோசனைகள் உள்ளன, முன்மொழியப்பட்டவை குறித்து இஸ்ரேலிய அரசாங்கத்திடமிருந்து தெளிவான பதிலுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்று கூறியிருந்தார். இந்த திட்டம் தொடர்பாக இஸ்ரேலிய அரசாங்கத்திற்குள் முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் நெதன்யாகு கூட்டணியில் தனது பொதுமக்களிடம் பெருகி வரும் அழுத்தத்திற்கு உள்ளாகிறார் என்று குறிப்பிட்டார். லெபனானின் ஹிஸ்புல்லா குழுவுடன் பல மாதங்களாக அதிகரித்து வரும் விரோதங்களுக்கு பிறகு இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவும் ஒரு முழு அளவிலான போருக்கு நெருக்கமாக நகர்ந்து வருகின்றதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இதனால் இஸ்ரேல் தனது வடக்கு எல்லையை பாதுகாக்க அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கின்றன. ஈரானுடன் நெருக்கமாக இணைந்திருக்கும் அமெரிக்காவால் நியமிக்கப்பட்ட பயங்கரவாத அமைப்பான ஹிஸ்புல்லா தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக களம் புகுந்திருக்கிறது. ஹிஸ்புல்லா தனது தாக்குதல்கள் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் காசாவில் இஸ்ரேல் தனது போரை நிறுத்தும் வரை அவர்களுக்கு தமது ஆதரவை நிறுத்த மாட்டோம் எனவும் தெரிவித்திருக்கிறார். சமீபத்திய வாரங்களில் இரு தரப்பினரும் விரோத போக்கில் கூர்மையான அதிகரிப்பு இருப்பதாக கூறுகின்றனர். ஹிஸ்புல்லா தனது ட்ரோன் மற்றும் ராக்கெட் தாக்குதல்களை அதிகரித்துள்ளது. முக்கியமான இஸ்ரேலிய ராணுவ நிறுவல்களை தாக்கியிருக்கிறது. இஸ்ரேலும் தெற்கு லெபனானின் பெக்கா பள்ளத்தாக்கில் உள்ள ஹிஸ்புல்லா தளங்களையும் குழுவிலுள்ள மூத்த ராணுவ அதிகாரிகளையும் குறிவைத்து தாக்குதல்களை நடத்தி வருகிறது. காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் இஸ்ரேலின் தேவைகளை பூர்த்தி செய்யும் ஹிஸ்புல்லாவுடனான அடுத்தடுத்த ஒப்பந்தம் இல்லாமல் இஸ்ரேலிய அதிகாரிகள் ஒரு தாக்குதல் தவிர்க்க முடியாதது என்று கூறுகின்றனர். இந்நிலையில் அமெரிக்காவும் பிரான்சும் மோதலுக்கு ஒரு ராஜதந்திர தீர்வின் வெளிப்புறங்களை உருவாக்குவதில் பணியாற்றி வருகின்றன. இந்த பேச்சுவார்த்தைகள் இஸ்ரேலுக்கு வடக்கே ஆறு மைல் தொலைவில் லிட்டானி ஆற்றை கடந்து ஹிஸ்புல்லாவின் படைகளை நகர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன. மேலும் லெபனான் ராணுவம் அல்லது சர்வதேச படைகளின் வருகை எல்லைப் பகுதியிலிருந்து போராளிகளை அகற்றுவதை அமல்படுத்தக்கூடும் என்று பேச்சுவார்த்தை குறித்து விளக்கமளித்த ராஜதந்திரிகள் தெரிவிக்கின்றனர். இஸ்ரேல் மற்றும் லெபனான் ஆகியவை முன்பே இருக்கும் எல்லை மோதல்களையும் பேச்சுவார்த்தை நடத்தும். ஐரோப்பிய யூனியனில் அங்கம் வகிக்கும் ஸ்பெயின், நோர்வே, அயர்லாந்து ஆகிய நாடுகள் ஐரோப்பிய யூனியனில் அங்கம் வகிக்கும் ஸ்பெயின், நார்வே, அயர்லாந்து ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக சமீபத்தில் அங்கீகரித்தன. இதற்கு இஸ்ரேல் கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த நிலையில் பாலஸ்தீனத்தை தனிநாடாக மற்றொரு இந்த நிலையில் பாலஸ்தீனத்தை தனிநாடாக மற்றொரு ஐரோப்பிய நாடான ஸ்லோவேனியா அங்கீகாரம் அளித்துள்ளது. பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர மற்றும் இறையாண்மை கொண்ட நாடாக அங்கீகரிக்க ஸ்லோவேனியா அரசாங்கம் முடிவு செய்தது. இதற்கு அந்நாட்டு பாராளுமன்றத்தில் ஒப்புதல் பெறப்பட்டது. பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க நடத்திய வாக்கெடுப்பு வெற்றி பெற்றிருந்தது. இதுகுறித்து ஸ்லோவேனியா பிரதமர் ராபர்ட் கோலப் கூறும்போது, இன்றைய பாலஸ்தீனத்தை ஒரு இறையாண்மை மற்றும் சுதந்திர நாடாக அங்கீகரிப்பது மேற்கு கரை மற்றும் காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்களுக்கு நம்பிக்கையை அளிக்கிறது என்று கூறியிருந்தார். இந்த வாக்கெடுப்பு எதிர்க்கட்சியான ஸ்லோவேனியாவின் ஜனநாயக கட்சி ஆட்சேபனை தெரிவித்திருந்தது. சுதந்திர பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்கு இது சரியான நேரம் அல்ல என்றும் இந்த நடவடிக்கை ஹமாஸ் அமைப்புக்கு மட்டுமே பலனளிக்கும் என்றும் தெரிவித்திருந்தது. இதனால் அக்கட்சி வாக்கெடுப்பை புறக்கணித்திருந்தது. ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தி ஏழு உறுப்பினர்களில் ஸ்வீடன், சைப்ரஸ், ஹங்கேரி, செக் குடியரசு, போலந்து, ஸ்லோவாக்கியா, ருமேனியா, பல்கேரியா ஆகிய நாடுகள் பாலஸ்தீன அரசை அங்கீகரித்துள்ளன. இதேபோல் மால்டா நாடும் அதை விரைவில் பின்பற்றலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய ஆய்வு பகுதி நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.